வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். உடைக்கப்பட்ட பாலம், உடைக்கப்பட்ட பாலம், உடைக்கப்பட்ட பாலம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். பிரதேச செயலாளரே,
என்னவென்றால் 95ஆம் ஆண்டில இருந்து அந்த கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்துல வீதி புனரமைக்கப்படவே இல்லை. இப்போதும் பார்க்க போனால் எப்பயுமே நிரந்தரமான ஒரு வீதி இல்லை. எங்களுக்கு ஜான பிரச்சனை. எங்களுக்கு அந்த வதனி என்றவா எங்களுக்கு வந்து காணிய வீதி தாரண்டு போட்டு இப்ப வீதியில எந்த ஒரு நாங்கள் திருத்தத்துக்கு போனாலும் அவ உடனடியாக போலீஸுக்கு அறிவிச்சு போலீஸை கூப்பிடுறா எங்களை. இந்த பாலமும் எங்களுக்கு டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டி அந்த பாலமும் எங்களுக்கு செய்து தரவில்லை. அதால தான் விவசாயம் செய்கிறார்கள் முழு பேரும் போய் வாரது. அதுக்கும் போக இல்லாத கட்டத்துல நாங்கள் இருக்கோம். பள்ளிக்கூட மாணவர்கள் பாடசாலைக்கு போக முடியவில்லை. தண்ணியும் குழியும் குண்டுமாகத்தான் இருக்கின்றது அந்த வீதி. எங்களுக்கு வீதியை புனரமைச்சு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நீதி வேண்டும், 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 வேண்டும், நீதி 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 வேண்டும். பிரதேச செயலாளரே, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பிரதேச செயலாளரே.
அதில் மாற்றம் இருக்கு. என்னென்ன ஐயா, உண்மையாகவே அந்த மக்கள் அந்த உடைக்கப்பட்ட.
பரமதாயா இஎஸ் தான் பார்வையிட்டு இருக்கிறார். அப்ப அவரோட போய் கதைச்சு இந்த ஆடு மாடு வந்து இதுகளுக்கு கூடக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு.